அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜய் நேற்று மாமல்லபுரத்தில் உள்ள ஃபோர் பாயிண்ட் நட்சத்திர ஹோட்டலில் கரூரில் உயிரிழந்த முப்பத்தி ஏழு குடும்பத்தினருடன் சந்தித்து பேசினார். நேற்று முப்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி முப்பத்தைந்து பேர் அந்த ஹோட்டலில் தனித்தனி அறையில் தங்கியிருந்தனர். நேற்று காலை ஒன்பது பதினஞ்சு மணிக்கு வந்த விஜய் அனைவரும் சந்தித்து இரண்டு நிமிடங்கள் உரை நிகழ்த்தினார். அதன் பிறகு உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் படங்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார். ஒன்பது நாற்பத்தைந்து மணி முதல் ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியாக சந்தித்து அவர்களுக்கு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை கண் கலங்கியபடி தெரிவித்துள்ளார். மேலும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். அந்த குடும்பங்களில் குறிப்பாக ஒரே குடும்பத்தில் மட்டும் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களிடம் விஜய் கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டுள்ளார். இதன் பிறகு விஜய் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் என்னென்ன தேவை என்பதை தனித்தனியாக கேட்டறிந்து எழுத்துப்பூர்வமாகவே கேட்டு வாங்கியுள்ளார். அதன் பிறகு அவர்களுக்கு உறுதிமொழியை தந்துள்ளார். முதலில் அவர் பேசுகின்ற பொழுது, உங்கள் அனைவரையும் சென்னைக்கு அழைத்து வந்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள். காவல்துறை அனுமதியும் நீதிமன்றத்திலும் வழக்கிருப்பதால் தற்பொழுது என்னால் கரூர் வர முடியவில்லை. அவை எனக்கு கிடைத்தவுடன் உங்களை கரூரில் வந்து மீண்டும் சந்திப்பேன் என்று உறுதியளித்துள்ளார். மேலும் வாழ்நாள் வரை உங்களுடன் இருப்பேன், குடும்பத்தில் ஒருவனாக உங்களுடன் நான் இருப்பேன் என்று உறுதியை தந்துள்ளார். உங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்து தருவேன். வேலைவாய்ப்பு, திருமணம், கல்வி என அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் எனக்கு என்று கரூரில் உயிரிழந்த குடும்பத்தினரிடம் தவெக தலைவர் ஒவ்வொருடமும் தனித்தனியாக விஜய் கண்ணீர் மல்க உறுதியளித்துள்ளார். அதன் பிறகு அவர்களை மீண்டும் ஆம்னி பேருந்தில் கரூருக்கு வழி அனுப்பி வைத்துள்ளார். இந்த நிலையில் கரூரைச் சேர்ந்த தனது கணவனை இழந்த சங்கவி என்ற பெண்மணி மட்டும் சென்னைக்கு வரவில்லை. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கூட்ட நெரிசலில் சங்கவி என்ற பெண்ணின் கணவரான ரமேஷ் என்பவர் உயிரிழந்துள்ளார். அவர் தனக்கு வந்த இருபது லட்சம் ரூபாயை மீண்டும் விஜய் அவர்களுக்கே வங்கி மூலமாக திருப்பி அனுப்பிவிட்டேன். காரணம் என்னவென்றால் விஜய் அவர்கள் நேரில் வந்து ஆறுதல் சொல்ல வேண்டும். நேரில் வருவதாக சொன்னவர் வரவில்லை என்பதால் தான் அதை திருப்பி அனுப்பிவிட்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்பு பத்து தினங்களுக்கு தினங்களுக்கு முன்பு விஜய் அவர்கள் இதே பெண்ணிடம் வீடியோ காணொலி காட்சி மூலமாக பேசியுள்ளார். அதை தற்பொழுது தவெக வெர்ச்சுவல் வாரியார்கள் பகிர்ந்து கொண்டு வைரலாக பரப்பி வருகிறார்கள். அந்த காணொலி காட்சியில் பத்து தினங்களுக்கு முன்பு இவர் என்ன பேசினார் என்றால், விஜய் எங்களிடம் தொடர்பு கொண்டு பேசினார், ஆறுதல் கூறினார், தனக்கு காவல்துறை அனுமதியும் நீதிமன்றத்தில் வழக்கு முடிந்தவுடன் வந்து சந்திப்பதாக உறுதியளித்துள்ளார். மீண்டும் நிருபர்கள் அவரிடம் கே கேள்வி கேட்கின்ற பொழுது விஜயை பற்றி அவர் சொல்லுகின்ற பொழுது, விஜய் மீது எந்த தவறும் இல்லை, அவரை நாங்கள் குறை சொல்லவில்லை, இவ்வளவு கூட்டம் வந்ததற்கு விஜய் என்ன செய்ய முடியும், பாதுகாப்பு சரியில்லை என்று கூறியவரும் இவரேதான். சரி, இந்த சங்கவி என்ற பெண்ணுக்கு எப்படி பணம் வந்தது என்றால், தவெக நிர்வாகிகள் இவர் வீட்டிற்கே வந்து இவரிடம் சம்மதம் கேட்டு யார் பேருக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்று இவரை கேட்டுதான் இவர் கொடுத்த வங்கி கணக்கு எண் ஆதார் நகல் மூலமாகத்தான் இவருக்கு பணம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்று இவர் சம்மதப்பட்டு பணம் வாங்கியுள்ளார். அதன் பிறகுதான் பணம் வந்துள்ளது. தற்பொழுது இடையில் ஏன் மனம் மாறியது என்ற மிகப்பெரிய கேள்வியானது எழுந்துள்ளது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் தவெக சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. அந்த வழக்கில் இதே கரூரைச் சேர்ந்த இருவர் எங்களுக்கு தெரியாமலேயே எங்களிடம் கையெழுத்து வாங்கி சிபிஐ விசாரணை கோரப்பட்டது என்று கூறியுள்ளனர். அதில் ஒருவர் மறுபடியும் வீடியோ வெளியிட்டு, நான் அப்படி பேசவில்லை, எனக்கு பாதுகாப்பு தர வேண்டும், நான் சிபிஐ விசாரணை கேட்டேன் என்று அவர் கூறியுள்ளார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் இடையிலே நடக்கிறது. நடந்த உண்மை என்ன என்பதை யாரும் இன்று வரை அறிய முடியவில்லை. காலம் மட்டுமே பதில் சொல்லும். தவெக தலைவர் விஜயை பொறுத்தவரை நீதிமன்றத்தில் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியான பின்பு வருவதாக அவர் உறுதியளித்துள்ளார் என்று மட்டும் தெளிவாக தெரிகிறது.